மார்ச் மாதம் பதினாறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி எட்டு இரண்டு. வாழ்வின் ஊற்றாகிய எம் ஆண்டவரே, உம்மை போற்றி துதித்து மகிமைப்படுத்தி உமக்காக நாங்கள் வாழ்வதற்காக நீர் எங்களை மனித பிறவியாக படைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு இரவும் தகப்பனே, நீர் எங்களுக்காக பரிந்து பேசி எங்களை எல்லா விதத்திலும் பாதுகாப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, நீரே எங்களுக்கு உம்முடைய கவசமாக இருந்து எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி அப்பா. உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்து பராமரித்து ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே கண்ணிமைக்காமல் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறீரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, இன்றைய நாளிலேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். குறிப்பாக தகப்பனே, இவரை பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் இல்லங்களிலே நற்காரியங்களில் ஏற்படுகின்ற அந்த குடும்பங்களுக்கு நீரே தாயாக, தந்தையாக, உற்றாராக, உறவினராக இருந்து எல்லா தேவைகளையும் சரியாக நடுவர் நீரே நடத்தி கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் உம் பாதத்தில் எங்களுடைய தேவைகளை சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. நீரே எங்களுக்கு நல்ல ஒரு ஆலோ ஆலோசகராக இருந்து ஆண்டவரே நீரே எங்களை வழி நடத்திலும். நாங்கள் எங்கு சென்றாலும் எங்களுக்கு முன்பாக சென்று நீர் எல்லா ஏற்பாடுகளையும் செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்பா. நீர் உருவாக்கியவர், நீர் எங்களையே ஆண்டவரே உருவாக்கி ஒவ்வொரு நிமிடமும் உம்முடைய பணிக்காக நீர் எங்களை ஆண்டவரை அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அதை நாங்கள் ஆண்டவரே ஒரே குறிக்கோளோடு நாங்கள் உம்மை நோக்கி ஆண்டவரை கூப்பிடுகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும். உமக்கு நாங்கள் செவி கொடுக்கின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. எத்தனையோ மக்களுக்கு தகப்பனே இந்த வாய்ப்புகள் கிடைக்கவில்லை, ஆனால் நீர் எங்களை பயன்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொண்டு அதன்படி வாழ்வதற்கான எங்களுக்கு மனதிடத்தையும் அறிவையும் ஞானத்தையும் உடல் உள்ள ஆரோக்கியத்தையும் தந்தரலும் அப்பா. இன்றைய நாளிலேசுவே அன்பு தகப்பனே, தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தை கொடுத்து அவர்கள் ஒரு வருடமாக ஆண்டவரை படித்த எல்லா பாடங்களையும் தகப்பனே ஆண்டவரே அவர்களுக்கு கேள்விக்கு தகுந்த பதிலை எழுதுவதற்கான நல்ல புத்தியையும் ஞானத்தையும் அவர்களுக்கு கொடுப்பீராக. உடல் உள்ள மன திடத்தை அவர்களுக்கு தருவீராக அப்பா. தந்தையே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே கடனோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த குடும்பங்களுக்கு இயேசுவே அவரே அதை அடைப்பதற்கு தேவையான எல்லா பொருளாதார வசதிகளை நீரை பெற்று கொடுத்தரலும் அப்பா. ஆண்டவரே, எங்களிடத்தில் இருக்கிற ஆண்டவரே உடைமைகளை நாங்கள் ஆண்டவரை விற்று ஆண்டவரே பலருக்கு ஆண்டவரை உதவி செய்கின்ற அந்த மனப்பான்மை எங்களுக்கு தாரும் தகப்பனே.
அன்பு தகப்பனே, நீர் எங்களுக்கு நிறைவாக கொடுத்திருக்கின்றீர் ஆண்டவரே. அதை நாங்கள் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நல்ல மனதை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே, எங்களிடத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு குறைகளையும் குற்றங்களையும் நீர் எங்களுக்கு சுட்டி காட்டி அதை நாங்கள் திருத்தி ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே இந்த தவ காலங்களிலாவது நாங்கள் ஆண்டவரே உண்மையான மனமாற்றத்தை பெற்று கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக மாறும்படியாக செய்தருளும் அப்பா. சிறையில் இருக்கின்றவர்கள், வறியோர்கள், திக்கற்றவர்கள், அனாதைகள் என்று ஆண்டவரே கணவரால் கைவிடப்பட்டவர்கள் என்று இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனுக்கும் மகளுக்கும் தகப்பனே மன அமைதியை தந்தருளும் தகப்பனே. நீரே ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வந்ததுக்கு எங்களை மீட்பதற்காகவே, எங்களுடைய ஆண்டவரே அமைதியை தருவதற்காகவே என்று சொல்லியிருக்கின்ற அப்படியாக தகப்பனே எங்கள் இல்லங்களிலும் எங்கள் உள்ளங்களிலும் நல்ல ஒரு அமைதியை தந்து எப்போதுமே கடவுளோடு நாங்கள் ஆண்டவரே சரியான ஆண்டவரே உறவுகளோடு இருக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, கணவன் மனைவிக்கு இருக்கின்ற உறவு சிக்கல்களை தகப்பனே நீரே சரிபடுத்தி கொடுத்தருளும். இந்த பிள்ளைகளை தகப்பனே நீரே சரியான விதத்தில் வளர்ப்பதற்கான தேவையான அறிவையும் ஆற்றலையும் அவர்களுக்கு கொடுத்தருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீர் ஒரு நாளும் கைவிடுவதில்லை என்ற நம்பிக்கையோடு ஆண்டவரே அவர்களை நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்தி அருளும் அப்பா. அன்பு தகப்பனை, மருத்துவமனைகளிலும் மற்றும் ஆண்டவரே வீடுகளிலும் ஒரு நோயாளிகளாக இருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் நீரே தொட்டு குணமாக்கியருளும். அவர்களுக்கு நீரே இயேசுவே உமது வலது கரத்தை கொண்டு அவர்களை குணமாக்கி என்றும் எப்போதும் அவர்கள் ஆரோக்கியத்தோடு உம்மை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக மாற்றும். நீரே எங்களை ஆண்டவரே உம்முடைய பாதையில் நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஆமேன், ஆமேன், ஆமேன்.